தமிழகத்தை இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தலைநிமிரச் செய்து காலத்தால் அழிக்க முடியாத வரலாற்று சிறப்புமிக்க சரித்திர சாதனைகளை படைத்து அகிலமே வியந்து பாராட்டும் வகையில் மக்களுக்காக தவவாழ்வு வாழ்ந்து மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் பல்லாயிரக்கணக்கான அ இ அ தி மு க தொண்டர்களும் பொதுமக்களும் கண்ணீர் மல்க தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கோடானு கோடி தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் நீங்கா புகழ் கொண்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் நினைவிடத்தில் அமைச்சர்கள் டாக்டர் வி சரோஜா, திரு வெல்லமண்டி என் நடராஜன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பிற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று தங்கள் மகத்தான தலைவருக்கு கண்ணீர் மல்க மலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றுவித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அம்மா அவர்களால் பொலிவு பெற்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதை வரவேற்கிறோம்.
நாட்டு மக்களையும் கட்சி தொண்டர்களையும் ஆணிவேராக நின்று காப்பாற்ற எங்கள் சின்னம்மா வந்திருக்கிறார்கள். சின்னம்மா வந்ததுக்கு கோடான கோடி நன்றி சொல்லி அவங்கள் ஆதரவை எங்களும் ரொம்பவும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
ஏழை எளிய மக்களின் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என பொதுமக்கள் கண்ணீர் மல்க தெரிவித்தனர்.
அம்மா இழப்பு வந்து பெரும் மக்களுக்கு ரொம்ப துயரத்தை கொடுத்திருக்கின்றது. அம்மா எண்ணற்ற உதவி செய்திருக்கின்றார்கள். மனிதன் உயிர் வாழணும் அப்படின்னா அவசியம் வந்து உணவு தான். இன்னைக்கு வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மா உணவகம் வந்து எவ்வளோ மக்கள் இதனால் பயன்பட்டு இருக்காங்க. நல்ல ஒரு உணவை கொடுத்துருக்காங்க. அதே போல் மக்களுக்கு நிறையா திட்டங்கள் உதவிகள் வகுத்துருக்கார்கள். ஆனால் அம்மா இழப்பு தமிழகத்துக்கே பெரிய இழப்பு என்று நான் கூறுகின்றேன்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த தமிழக மக்களுக்காக ஆற்றிய பணிகள் எண்ணற்றவை. இன்னும் கட்டுக்கடங்காத கூட்டங்கள் அம்மாவிற்கு அம்மா சமாதிற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றன. இப்பொழுது எங்களது அதிமுக தொண்டர்களாகிய ஒன்றரை கோடி தொண்டர்களும் தமிழக மக்கள் ஏழரை கோடி தொண்டர்களும் சின்னம்மா பின்னணியில் என்றும் தொடருவோம்.